யாழிசையாழின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் ஏழை பங்காளன் என்றழைக்கப்படும் கர்ம வீரர் காமராஜர் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். கவுன்சிலராக இருப்பவர்களுக்கே கோடி கோடியாக சொத்துக்கள் இருக்கும் இன்றைய காலகட்டத்தில் கதர் சட்டையில் நூறு ரூபாயும் வங்கி கணக்கில் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயும் மட்டுமே வைத்திருந்த சொத்துக்கு சொந்தக்காரர் பத்து ஆண்டு காலம் தமிழக முதல்வராக இருந்தவர் என்றால் நம்ப முடிகிறதா? அவரை போல ஓர் தலைவரை நாடு பார்த்திருக்காது. அதனால்தான் அவர் கர்ம வீரர் என்று போற்றப்படுகிறார். ஜூலை பதினைந்து பெருந்தலைவர் கர்ம வீரர் ஏழை பங்காளன் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள். தந்தை பெரியாரால் பச்சை தமிழர் என போற்றப்பட்டவர். பேரறிஞர் அண்ணாவால் குணாலா குலக்கொழுந்தே என கொண்டாடப்பட்டவர் காமராஜர். குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். காமாட்சி என்னும் குலதெய்வத்தின் பெயரே ஆரம்பத்தில் இவருக்கு சூட்டப்பட்டது. அவரின் தாய் செல்லமாக ராசா என அழைப்பதுண்டு. பிற்காலத்தில் இவ்விரு பெயர்களும் சேர்ந்தே காமராசர் என்று வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்த பெயராக மாறியது. காமராஜர் பயின்ற பள்ளியில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு பிரசாதம் வழங்கப்படும். பிரசாதம் விநியோகிக்கப்படும் போது மாணவர்கள் முண்டியடித்து கொண்டு சென்று ஒரு தடவைக்கு இரண்டு தடவையாக பிரசாதத்தை கை நிறைய பெற்றுக்கொள்வார்கள். பிரசாதத்திற்காக அந்த மாதிரி முண்டியடித்து கொண்டு செல்வது காமராஜருக்கு பிடிக்கவில்லை. ஆகவே ஓர் மூலையில் ஒதுங்கி நின்றார். கடைசியாக மிச்சமிருந்த பிரசாதத்தை வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றார். எல்லோரும் நிறைய பிரசாதம் வாங்கி கொண்டு செல்லும் போது நீ மட்டும் குறைவாக வாங்கி வந்தது ஏன் என வீட்டில் உள்ளவர்கள் கேட்டனர். மற்ற மாணவர்களுடன் போட்டி போட்டு கொண்டு சென்று பிரசாதம் வாங்க எனக்கு விருப்பமில்லை. பள்ளியில் எல்லா மாணவர்களிடமும் ஐந்து காசு வசூலித்தவர்கள் ஒரே மாதிரியாக பிரசாதம் வழங்கி இருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாதது அவர்கள் தவறு என்றார் காமராஜர். சிறு வயதிலிருந்தே நியாய தர்மங்கள் அவரது மனதில் நிலை கொண்டன. அரசியல்வாதிகள் ஒருவருக்கொருவர் சண்டையிடும் போது அது மக்களுக்கு கோழி சண்டையை பார்ப்பது போல் வேடிக்கை அளிப்பதாக உள்ளது. ஆகவே வீண் சண்டைகளை, சச்சரவுகளை அரசியல்வாதிகள் தவிர்க்க வேண்டும் என்றார் காமராஜர். ஆனால் எந்த அரசியல்வாதிகள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள்? அப்படி இருக்க அரசியலில் தன்னை எதிர்த்தவர்களையே தன்னுடன் சேர்த்து கொண்டவர் காமராஜ் அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காமராஜரின் அரசியல் பயணம் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தனது இருபத்தி ஆறாவது வயதில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றார். ராஜாஜி தலைமையில் வேதாரண்யத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற காமராஜர் கைது செய்யப்பட்டு ஓராண்டு கல்கத்தாவில் உள்ள அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம் போன்ற போராட்டங்களில் பங்கேற்றார். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த அனைத்து போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்ற அவர் ஆறு முறை சிறையில் அடைக்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவித்தார். இந்திய விடுதலை வீரர் சத்தியமூர்த்தி அவர்களை தன்னுடைய அரசியல் குருவாக மதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற போது காமராஜரை செயலாளராக நியமித்தார். இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பே சத்தியமூர்த்தி அவர்கள் இறந்துவிட்டார். ஆனால் காமராஜர் இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு முதலில் சத்தியமூர்த்தி அவர்களின் வீட்டிற்கு சென்று தேசிய கொடியை ஏற்றினார். அது மட்டுமல்லாமல் காமராஜர் தமிழக முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முன் சத்தியமூர்த்தி அவர்களின் வீட்டிற்கு சென்று அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து வணங்கி தன்னுடைய பணியை தொடங்கினார். தன்னுடைய அயராத உழைப்பினால் ஆட்சியில் சிகரம் தொட்ட கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தனது ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில் கிராமங்கள் தோறும் தொடக்க பள்ளிகளை தொடங்கி வைத்து கல்வியில் மறுமலர்ச்சியை உருவாக்கினார். ஏழை மாணவர்கள் பள்ளிகளில் கல்வி கற்பதற்கேற்ப இலவச மதிய உணவு திட்டத்தினை கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் பள்ளிகள் இல்லாத ஊரே இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் கல்வி வளர்ச்சிக்கு அரும்பெரும் தொண்டாற்றினார். மதிய உணவு அளித்தால் கண்டிப்பாக ஏழை மாணவர்கள் பள்ளிக்கு வருவார்கள் என்று முடிவு செய்து மதிய உணவு திட்டத்தினை துவங்கினார். மேலும் குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டார். தமிழகத்தில் மூடியிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை மீண்டும் திறந்தார். மேலும் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை தமிழகம் முழுவதும் உள்ள சின்ன சின்ன கிராமங்களுக்கு அவரே சென்று திறந்து வைத்தார். விவசாயம், தொழில் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் வளர்ச்சியடைய செய்வதற்கு பெரும் பங்காற்றினார். மேலும் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் அணைகள் கட்டி விவசாயத்தில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற காமராஜ் அவர்கள் நேருவின் மறைவிற்கு பின்னர் இந்தியாவின் பிரதமரை இரண்டு முறை தேர்ந்தெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். மூன்று முறை தமிழக முதல்வராக இருந்த அவர் பதவியை விட மக்களின் முன்னேற்றமும் மற்றும் கட்சியின் முன்னேற்றத்தினையும் மனதில் வைத்துக்கொண்டு தனது முதல்வர் பதவியினை ராஜினாமா செய்தார். இதுவே கே பிளான் என்று அழைக்கப்பட்டது. அதோடு இளைஞர்களின் கையில் நாட்டினை ஒப்படைக்க வேண்டும் என்றும் சிந்தித்தார். அதே ஆண்டு அவர் டெல்லி சென்று காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் ஆனார். அவர் சொன்னால் இந்திய தேசத்தின் பிரதமரே நியமிக்கப்படும் அளவிற்கு அவரின் செல்வாக்கு கட்சியின் மத்தியில் இருந்தது. கிங் மேக்கராக திகழ்ந்த காமராஜரை போல ஓர் தலைவரை இந்த நாடு பார்த்திருக்காது. தனக்காக எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளாத தலைவர் காமராஜர். அதனால்தான் கர்ம வீரர் என்று போற்றப்படுகிறார். கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், பொற்கால ஆட்சியை கொடுத்த தலைவர். ஆம், வாழ்நாளில் பல உதவிகளை மக்களுக்காக செய்த மக்கள் தலைவன் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். எளிமையின் மறுமுகம் காமராஜர். ஓர் மாநிலத்தின் முதல்வராக இருந்தும் சாகும் வரை அவர் வாடகை வீட்டிலேயே வசித்தார். மேலும் கதராடையினை மட்டுமே வைத்திருந்தார். அவரது வங்கி கணக்கில் இருந்தது வெறும் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்கள்தான். ஆம், தான் வாழ்ந்த எழுபத்தி மூணு ஆண்டுகளில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்த ஒப்பற்ற தலைவராகவும் விளங்கினார் காமராஜ் அவர்கள். வாய்மை, தூய்மை, நேர்மை, எளிமை, அடக்கம் ஆகியவற்றிற்கு உதாரணமாக திகழ்ந்த பெருந்தலைவர் காமராஜரின் மறைவிற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டதோடு நினைவு அஞ்சல் தலையும் வெளியிடப்பட்டது. விருதுநகரில் காமராசர் வாழ்ந்த இல்லம் தமிழ்நாடு அரசினால் அரசுடைமையாக்கப்பட்டு நினைவில்லமாக மாற்றப்பட்டது. கன்னியாகுமரியில் காமராசர் மணிமண்டபமும் விருதுநகரில் பெருந்தலைவர் காமராசர் நூற்றாண்டு மணிமண்டபமும் திறந்து வைக்கப்பட்டது. ஒப்பற்ற தலைவனாம் நம் கர்ம வீரர் காமராஜரை வணங்கி மகிழ்வோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.